நேற்று ஒரு நிகழ்வு காலை சுமார் ஒன்பது முப்பது மணி தெரு ஓரமாக என் வாகனத்தை நிறுத்திவிட்டு ஸ்டேஷனரி பொருட்கள் வாங்கிக் கொண்டு காரை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தேன் அப்போது ஒரு பெரியவரும் ரோட்டை கிராஸ் செய்து கொண்டிருந்தார் அவரை பார்த்திருக்கிறேன் தர்பூசணி வண்டியில் வைத்து கூறு போட்டு விற்பவர் சில சமயம் பலாபலமும் விற்பார் வண்டி அருகில் அவர் மனைவி அமர்ந்திருந்தார் மனைவிக்கும் தனக்கும் காலை டிபன் இதில் சிறு ஹோட்டலில் வாங்கிக் கொண்டு வந்து கொண்டிருந்தார் அவர் நடுரோட்டில் வந்து கொண்டிருந்தபோது ஒரு ஸ்கூட்டர் வேகமாக வந்து அவர் அருகில் சற்றென்று பிரேக் போட்டு நின்றது ஸ்கூட்டரை ஓட்டி கொண்டு வந்த இளம்பெண்ணோ கோபத்தோடு முகம் சிவக்க அந்த பெரியவரை கடுமையான சொற்களால் திட்டிவிட்டு வேகமாக சென்று விட்டார் என்னதான் தவறு அந்த பெரியவர் மீது இருந்தாலும் அவ்வளவு மரியாதை குறைவாக அந்த பெண் திட்டியிருக்க வேண்டியதில்லை ஸ்கூட்டர் அருகில் வந்து சற்றனு நின்ற அதிர்ச்சியிலேயே அவர் வாங்கி வந்த உணவுப் பொட்டலமும் கீழே விழுந்துவிட்டது முகத்தில் வருத்ததுடன் உணவுப் பொட்டலங்களை குனிந்து எடுத்துக்கொண்டு தன் கடையை நோக்கி சென்றார் இன்று நான் அதே நேரத்தில் அங்கு எனக்கு இருக்கும் சூழ்நிலை அவரின் பல சுளைகளை வாங்கி கொண்டிருந்தேன் எனக்கு சுலைகளை கவரில் வைத்துக் கொண்டிருக்கும் போது கூட தெரு ஓரமாக அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தார் யாரோ எதிர்பார்த்து கொண்டிருந்தார் அதே தூரத்தில் வருவதை பார்த்ததுமே ஒரு நிமிஷம் சார் என்று என்னிடம் கூறிவிட்டு வந்து கொண்டிருந்த பெண்ணை நிறுத்த சொல்லி கையசைத்தார் அந்த இளம்பெண்ணும் முகத்தில் சற்று கலவரத்தோடு நேற்று திட்டத்திற்காக சண்டை போட போகிறாரோ என்று வண்டியை நிறுத்திவிட்டு என்ன என்று கோபமாக கேட்டாள் நான் கூட நேற்று நடந்ததற்கு ஒரு சத்தம் போட்ட போகிறார் என்றுதான் நான் நினைத்தேன் ஆனால் நடந்ததோ மனதையை நெகிழ வைத்தது தாயி நேற்று நீ போன அவசரத்தில் இதை தவற விட்டுட்டு போய்விட்டா என்று ஒரு விலை உயர்ந்த செல்போனை தன் மடியிலிருந்து எடுத்துக் கொடுத்தார் அந்த இளம்பெண்ணுக்கு பேச்சே வரவில்லை வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு ஐயா இந்த போனை நான் இருந்தே என் நிம்மதியே இல்லை நான் பேங்கில் பணிபுரிபவள் முக்கியமான நம்பர்ஸ் எல்லாமே இதில்தான் இருக்கிறது என்றும் மிக்க நன்றி என்று கூறிவிட்டு கண் கலங்கினார் நேற்று அவ்வளவு அவமரியாதையா பேசியிருக்க கூடாது என்றும் ஒர்க் டென்ஷன் என்ன என்ன பேசுகிறேன் என்று தெரியாமல் பேசிவிட்டேன் என்று என்னை மன்னித்து விடுங்கள் என்றும் கை கோப்பினான் அடா விடத்தாயி எல்லாருக்குமே கோபம் வரதான செய்யும் இதை எல்லாமே பெருசு படுத்துக்கிட்டு ஜாக்கிரதையா போய்த்தாய் என்று அன்போடு அந்த பெண்ணை அனுப்பியும் வைத்தார் நேற்று அப்படி திட்டிய பெண்ணை நாலு வார்த்தை கேட்டிருக்கலாமே என்று நான் அந்த பெரியவரிடம் பார்த்து கேட்டேன் சின்ன பொண்ணு சார் இன்னும் கல்யாண காட்சி குழந்தைங்க எவ்வளவு விஷயங்கள பார்க்க வேண்டியிருக்கு வாழ வேண்டிய பொண்ணு சார் வயசு வந்தா எல்லா பக்கமுமே வந்துடும் சார் சரியாயிடும் சார் எனக்கு பேத்தி வயசு சார் என் பேத்தியா இருந்தா நான் சந்தேகப்படுவேனா நல்லா இருக்கட்டும் சார் நம்ம சுத்தி எல்லாருமே மனுஷங்க தான் சார் இருக்கிற வரைக்கும் அன்பா பாசமா இருந்துட்டு போவோம் சார் என்றார் என்னால பேசவே முடியவில்லை அசைந்து விட்டேன் இந்த பெயருடைய செயல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க உங்களுடைய கருத்துக்களை நீங்க பாத்துட்டு வீடியோ கூட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க மேலும் இது போன்ற வீடியோக்களை அப்டேட்டா உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம இந்த நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே அந்த பெல் சிபிலேயே மறக்காம கிளிக்